கட்டிங் லைக் எ ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு பலாப்பழத்தை வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளும் கட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கையில் எண்ணெயை தடவிட்டு கத்திலையும் எண்ணெயை தடவிட்டு பலாப்பழத்தை இது பண்ணியாச்சு. பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா பலாப்பழம் உருண்டையாக இருந்துச்சுன்னா நடுவில் கட் பண்ணணும், ஓவல் ஷேப்பில் இருந்துச்சுன்னா நெட்டு குத்தில் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் கட் பண்ணேன். கத்தி எவ்வளோ ஷார்ப்பாக இருந்தாலும் சரி பலாப்பழத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு இறங்கவே இல்லை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுவும் சரிபாதியாக பிரித்து எடுத்தாச்சு. கத்திலையும் கையிலையும் என்ன தான் எண்ணெய் தடவுனாலும் கையில் பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழத்தோட பால் பசை பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து சொலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன் கட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த பழம் பழம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. கட் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே ரூம்குள்ளேயே வச்சுருந்தேன். அந்த ரூம்குள்ளேயே இந்த ரூம்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தோட வாசனை வந்து நல்லா சூப்பராக அடிச்சதுங்க. நல்லா பழுத்து இருந்தது. நீ வெட்டியே ஆகணும்னு சொல்லி வெட்டியாச்சு. சொலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக எடுக்க முடியல. ஒருவேளை எனக்கு எடுக்க தெரியலையான்றது எனக்கு கரெக்டாக தெரி சொல்ல தெரியல. மறுபடியும் கத்தியில் எண்ணெயை தடவிட்டு கையிலையும் எண்ணெயை தடவிட்டு மறுபடியும் முதல்ல பாதி தான் கட் பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா கட் பண்ணதான் கட் பண்ணியாச்சு, ஃபுல்லாத்தையும் கட் பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு முழு பழத்தையும் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. பலாப்பழம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பலாப்பழம் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருந்தது. இந்த பழம் பழம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்து சாப்பிடுவேன்லாம் சொல்ல மாட்டேன், ரெண்டே நாளில் காலியாகிடும்.